காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 101. கடன் அனைவருக்கும் தீங்கு. சிக்கனம் தன் சேமிப்புக்காக அல்ல, பரோபகாரத்துக்காகவே என்பது போலவே கடன் வாங்காமல் இருப்பதும் தன் நன்மையை கருதி மட்டுமில்லாமல் பரோபகார உத்தேசத்தின் மீதே இருக்க வேண்டும். கடன் பட்டுவிட்டால் அதை அடைப்பதற்கே பாடுபடுவது, ஒரு கடன் அடைந்த பிறகு ஏற்கனவே கடன் வாங்கின பழக்கத்தில் மறுபடி மறுபடி கடனுக்கு போவது என்றுதான் அனர்த்தமாக போய்கொண்டிருக்கும். இப்படி தனக்கே இல்லாத நிலையை உண்டாக்கி கொண்டால் பிறருக்கு எப்படி செய்வது? ஆச்சாரியால் பிரச்சன்னோத்ர ரத்னமாலிகா என்று கேள்வியும் பதிலுமாக ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு கேள்வி, உலகத்தில் தீட்டாக ஆவது எது என்பது. கிமிக ஆசௌச்சம் பவேத். சுசி என்றால் சுத்தம், அசுசி என்றால் அசுத்தம். அசுச்சியுள்ளது ஆசௌச்சம். தேவ காரியங்களுக்கு உதவாதபடி ஆக்குகிற சாவு தீட்டு, பிரசவ தீட்டு முதலானவற்றையே சாஸ்திரங்களில் ஆசௌச்சம் என்று சொல்லியிருக்கிறது. இங்கே சிஷ்யன் ஆசௌச்சம் எது என்று கேட்பதாகவும் அதற்கு குரு பதில் சொல்வதாகவும் ஆச்சாரியால் சொல்லுகிறார். அந்த பதில் என்ன? ருணம் ருணாம். நிருணாம் என்றால் மனுஷனுக்கு, மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் என்று அர்த்தம். ருணம் என்றால் கடன். மனுஷ ஜன்மா எடுத்தவனுக்கு பெரிய தீட்டு கடன் படுவதுதான் என்று ஆச்சாரியால் சொல்கிறார். ஏன் அப்படி சொன்னார்? தீட்டு வந்தால் என்ன பண்ணுகிறோம்? இந்த காலத்தில் ஒன்றும் பண்ணுவதில்லை. தீட்டாவது தொடக்காவது எல்லாம் சூப்பர்ஸ்டிஷன் என்று ஆலய சன்னிதானம் உள்பட எல்லா இடத்திலும் ஆசௌச்சங்களை கலந்து கொண்டிருக்கிறோம். பலனாகத்தான் துர்பிக்ஷம், நூதன நூதன வியாதிகள், மகா கஷேத்திரங்களிலேயே விபத்துக்கள் என்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகையால் 50 வருஷத்துக்கு முன்வரை இருந்த நடைமுறையை வைத்தே ஆச்சாரியால் எழுதினதற்கு அர்த்தம் சொல்கிறேன். 2000 வருஷம் முந்தி அவர் இருந்தபோதும் அவருக்கும் எத்தனையோ ஆயிரம் வருஷம் முந்தியும் இதே ஆச்சார ஆசௌசங்கள் தானே அனுஷ்டானத்தில் இருந்திருக்கின்றன. ஒருத்தனுக்கு தீட்டு சம்பவித்து விட்டால் அந்த நாளில் என்ன பண்ணுவார்கள்? மற்றவர்கள் அவன் கிட்டேயே வரமாட்டார்கள். மேலே பட்டுவிடப் போகிறான் என்று தள்ளி தள்ளியே போவார்கள். கடனாளியாக இருக்கிறவனை கண்டும் பயந்து எங்கே நம்மை கேட்டு விடுவானோ என்று மற்றவர்கள் ஒதுங்கித்தானே ஓடுகிறார்கள். இவனும் கடன் கொடுத்தவன் எங்கே எதிர்பட்டு விடுவானோ என்று பயந்து கொண்டு ஜனசமூகத்தின் கண்ணில் படாமல் ஒளிந்து கொண்டுதான் போவான். தலையில் துணியை போட்டுக்கொள்வது என்பார்கள். அடையாளம் தெரியாமல் இருப்பதற்கு தன்னைத்தானே இப்படி பெரிய ஆசௌச்சம் ஏற்பட்டுவிட்டது போல கடனாளி சமூக பிரஷ்டம் செய்து கொண்டு விடுகிறான். ஒருத்தன் கடன் பழக்கம் ஏற்படுத்தி கொள்வதால் அத்தனை பேருக்கும் கஷ்டம். கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் என்று கம்பரே சொன்னபடி கடன் வாங்கிவிட்டவன் கொடுத்தவனை நினைத்து எப்போதும் பயந்து கொண்டு கஷ்டப்படுகிறான். தப்பித்துக் கொள்வதற்காக பொய் சொல்கிறான். மிஞ்சினால் கடனை அடைப்பதற்காக திருடவும் துணிகிறான். கடன் பட்டாரை போல அல்லது அதைவிடவும் கடன் கொடுத்தார் நெஞ்சமும் கலங்கி கொண்டுதான் இருக்கும். பணத்தை அழுதவன் இவன்தானே.
அது திரும்பி வருமா வராதா என்று எப்போது பார்த்தாலும் கவலைப்பட்டு கொண்டிருப்பான். கடன் கொடுத்தவனான இவனுக்கு எத்தனை எரிச்சலும் மனக்கொதிப்பும் உண்டாயிருக்கிறது என்பது கடன்காரன் கடன்காரி என்று வசவு ஏற்பட்டிருப்பதில் இருந்தே தெரிகிறது. கடன்காரன் என்றால் கடன் கொடுத்தவன் வாங்கினவன் என்று இரண்டு தினுசாகவும் அர்த்தம் பண்ணிக்கொள்ள இடம் இருக்கிறது. வளர்ந்த குழந்தைகள் செத்துப்போனால் கடன்காரன் கடன்காரி போயிட்டானே போயிட்டாளே என்று தாயாக இருக்கப்பட்டவள் மனசு நொந்து பிரலாபிப்பதுண்டு. இங்கே கடன்காரன் என்றால் பூர்வ ஜென்மத்தில் நமக்கு பணமாகவோ உழைப்பாகவோ கொடுத்தவன் என்று அர்த்தம். அப்படி கொடுத்ததை கடனை திருப்பி வாங்கி கொள்கிற மாதிரி வாங்கி கொள்ளவே இப்போது பிள்ளையாக பிறக்கிறான். பெற்றவர்களுக்கு செலவு, தேக சிரமம் எல்லாம் வைக்கிறான். இவற்றில்தான் முன் ஜென்மாவில் கொடுத்த அளவுக்கு திரும்ப அவர்களிடம் வாங்கி கொண்டவுடன் கடன் தீர்ந்தாயிற்று என்று கண்ணை மூடிக்கொண்டு போய்விடுகிறான். ஜன்மாந்திர கடன்காரன் என்று சொல்கிற போதும் பூர்வ ஜென்மத்தில் நாம் ஒருத்தனால் பெற்றதை திரும்ப நம்மிடமிருந்து வாங்கி கொள்ள அவன் வந்திருக்கிறான் என்றே அர்த்தம். ஒருத்தன் கடன் படுவதனால் கடன் படுகிறவன் மட்டுமில்லாமல் கடன் தருகிறவனும் கஷ்டத்துக்கு ஆளாகிறான் என்று சொல்ல வந்தேன். இப்போது நவீன ஐடியாலஜி போய்கொண்டிருக்கிற போக்கில் கடன் கொடுத்தவர்தான் அதிக கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது. சர்க்காரே கடன் வாங்கி பெரிய பெரிய திட்டம் போடுவதாக இருப்பதால் போலிருக்கிறது. கடன் பட்டவர்களுக்குத்தான் இப்போது சர்க்காரில் எல்லா சலுகையும். வெளி தேசங்களில் உள்ள லக்ஷரிகள் தான் இப்போது நம் சர்க்காருக்கு டார்கெட். வாஸ்தவத்தில் தேசத்தில் திருப்தியும் ஆத்தியாத்மிகமான அபிவிருத்தியும் ஏற்பட வேண்டுமானால், ஜனங்களுக்கு இடையில் பொறாமையும் போட்டிகளும் போக வேண்டுமானால் வாழ்க்கை தரம் என்று சொல்வதை குறைப்பதற்குத்தான் திட்டம் போட வேண்டும். ஆனால் வாழ்க்கை தரத்தை மேல்நாடுகளின் தரத்துக்கு உயர்த்தியே தீர வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டு வேண்டாத வஸ்துக்களை அத்தியாவசிய தேவையாக ஆக்குவதற்கே சர்க்கார் திட்டம் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறது. இதற்காக இந்த தேசத்தில் உள்ள எல்லா ஜனங்களின் கடனையும் சேர்த்து வைத்து சர்க்காரே ஒன்றுக்கு அப்புறம் எத்தனையோ சைஃபர்கள் போடுகிற தொகை லோகம் பூராவும் கடன்பட்டிருக்கிறது. வேண்டாத வஸ்துக்களில் ஜனங்களுக்கு அபிருச்சியை உண்டாக்கிவிட்டு அதனாலேயே அவர்களை சம்பள உயர்வுக்காக எப்போது பார்த்தாலும் சண்டை, ஸ்ட்ரைக் என்று இறங்குவதற்கு தூண்டிக் கொண்டிருக்கிறது. திட்டம் என்ற பெயரில் திட்டமில்லாமல் செய்கிற காரியத்தால் ஏற்பட்டிருக்கிற இன்ஃப்ளேஷன், அதாவது பண வீக்கம் வருகிறதா இல்லையா? வருமானம் வந்தாலும் போத மாட்டேன் என்கிறது. ஜனங்கள் கடனாளியாக வேண்டியிருக்கிறது. இதற்கு சர்க்காரே இன்சென்டிவ் தருவதாக இருக்கிறது. ஜனங்களை கடன் வாங்குவதற்கு நன்றாக பழக்கி வைக்கிற ரீதியில் கிராமத்துக்கு கிராமம் பேங்குகள் திறந்து அநேக ஜனங்களுக்கு லோன் கொடுக்கிறது. இதனாலே எத்தனையோ பொய், மோசடி, கரப்ஷன், பேங்க் சொல்கிற இனத்துக்காக கடன் வாங்குவதாக சொல்லிக்கொண்டு அதை வேறு காரியங்களுக்கு பிரயோஜனப்படுத்துவது, அதற்காக இன்ஸ்பெக்ஷன் ஸ்டாஃபுக்கு அழுவது, முதலில் பல பேர் மனு போடும் போட்டியில் லோன் வாங்குவதற்கே அதிகாரிகளுக்கு நைவேத்தியம் பண்ணுவது என்றெல்லாம் ரொம்ப குளறுபடியாக போய்கொண்டிருக்கிறது. அப்புறம் கடனை திருப்பி வசூலிப்பதும் கஷ்டமாகிறது. கட்டாயப்படுத்தி வாங்கினால் ஓட்டு போய்விடம் போகிறதே என்ற பயத்தில் கடனை ரைட் ஆஃப் பண்ணிவிடுகிறார்கள். சொந்த பணமா என்ன?
ஜனங்கள் வரி முதலானவைகளாக கொடுத்ததுதானே என்பதால் சுலபமாக கடனை வஜா செய்துவிட்டு நல்ல பெயரும் ஓட்டும் சம்பாதிக்க பார்க்கிறார்கள். அதோடு போகவில்லை, சொந்த பணத்தை கடனாக கொடுத்தவன் அல்லது குத்தகை பணம் பெற வேண்டியவன் முதலியவர்களுக்கு எல்லாரும் கூட தங்கள் பணத்தை விட்டு கொடுக்கத்தான் வேண்டும் என்பதாக அவர்களை வயிறெறிய வைத்து மொரட்டோரியம் என்று ஆர்டினன்ஸ் போட்டு விடுகிறார்கள். ஏழைகளுக்கு வாஸ்தவமாக நன்மை பண்ணுவதை யாரும் ஆட்சேபிக்கவில்லை. ஆனால் பொதுவாக அடக்க பண்பும் எளிமையும் உள்ள நம் ஏழை ஜனங்களை வீண் டாம்பீகத்திலும் பலவிதமான பொய் பித்தலாட்டங்களிலும் தூண்டிவிட்டு பட்ட கடனை தீர்க்கத்தான் வேண்டும் என்ற பெரிய தர்மத்துக்கு விரோதமாக நாம் போனாலும் சர்க்கார் நமக்குத்தான் ஆதரவாக இருக்கும் என்று துணிச்சல் கொள்ள வைப்பது நன்மை இல்லவே இல்லை, தீமைதான். ஓட்டு பெட்டி பலம் நமக்குத்தான் இருக்கிறது என்று அவர்களை எண்ண வைத்து அதற்காக தர்ம பலத்தையும் தெய்வ பலத்தையும் அவர்கள் இழக்கும்படி செய்வது அவர்களுக்கு செய்கிற தீமைதான். கடன் கொடுத்தவன் எப்படியெல்லாம் கடின சித்தனாகி கொடுமை பண்ணுகிறான் என்பதும் எனக்கு தெரியாமல் இல்லை. அநியாய வட்டி வாங்குவது, எத்தனை திருப்பினாலும் அசலில் கழித்து கொள்ளாமல் வட்டியிலேயே கழித்து கொள்வது என்று அவர்களும் அநேக அக்கிரமங்கள் பண்ணத்தான் பண்ணுகிறார்கள். கடன் வாங்குவது என்ற தப்பை ஒருவன் பண்ணுவதால் தான் இப்படி இன்னொருத்தன் பாவம் செய்பவனாக ஆகிறான். கடைசியில் சர்க்கார் அவனுக்கு நாமம் போடுகிற போது அவனும் கஷ்டப்படுகிறான். ஆதலால் அடி முதலில் எவனானாலும் கடன் என்றே போகாமல் தன் வருவாயில்தான் காலம் தள்ளுவது என்று ஆக்கிக் கொள்ள வேண்டும். கடன் கஸ்தியால் தான் அநேகர் திருடர்களாவது, போலி சன்னியாசிகளாகி ஊரை ஏமாற்றுவது, மானஸ்தர்களில் பலர் குடும்பத்தோடு பிராணஹானி பண்ணிக்கொள்வதாகவும் அவ்வப்போது பேப்பரில் பார்க்கும்போது மனசு வேதனைப்படுகிறது. முன்னையே சொன்ன மாதிரி கடன் கொடுத்தவன் கடன் பட்டவன் என்ற இரண்டு பேர் மட்டுமில்லாமல் ஊரார் எல்லாருமே ஒருவன் கடனாளி என்றால் அவன் எங்கே நம்மை உபத்திரவம் பண்ண வருவானோ என்று ஓடும்படி இருக்கிறது. கடன் பழக்கத்தினால் இப்படி லோகம் முழுக்க சிரமங்கள் ஏற்படுவதால் தான் இந்த லோகத்திலேயே அதுதான் பெரிய தீட்டு என்று ஆச்சாரியால் தீர்ப்பு பண்ணிவிட்டார். பரோபகாரம் என்பதை சொல்லும்போது உபகாரம் பண்ணாவிட்டாலும் பர அபகாரம் எப்படி எப்படி பண்ணாமல் இருக்க வேண்டும் என்றும் சொல்ல வேண்டுமல்லவா? 10 கமாண்ட்மெண்ட்ஸ் கூட எல்லாமே நெகட்டிவாகத்தானே, இன்னின்னவற்றை செய்ய வேண்டும் என்பதற்கு பதில் கூடாது என்பதாகத்தானே இருக்கின்றன. வைதிகமான சாமானிய தர்மங்களில் உள்ள திருடாமை, யோக சாஸ்திரத்தில் உள்ள பொருள் சேர்த்து கொள்ளாமை என்பதாக நெகட்டிவாக உள்ள இரண்டுமே பரோபகாரத்துக்கு அங்கம்தான். இந்த இரண்டையும் பின்பற்றினால் கருமித்தனம், ஊதாரித்தனம், கடன் வாங்குவது எல்லாமே போய்விடும்.